வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இன்னும் சற்று நேரம்தான் என் குழந்தைக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சி காத்து கொண்டிருக்கின்றது. என் குழந்தையே, உன்னை சுற்றி என்ன நடக்கிறது? இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்கிறது? திருச்செந்தூர் கந்தன் நம்மை தேடி வர வேண்டிய காரணம் என்ன என்பது எல்லாம் உன்னுடைய மனதிற்குள் இருக்கின்ற ஒரு மிகப்பெரிய துன்பத்திற்கு காரணமாக இருக்கிறது. அப்பன் வருகிறார் என்றால் அதனை நீ சட்டென்று உணர வேண்டும் அல்லவா? இந்த கந்தன் உன்னை தேடி வருகிறேன் என்றால் நிச்சயமாக அதனை நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்கள் இனி இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒவ்வொரு தருணங்களையும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டே இருக்க வேண்டும். கந்தன் இந்த செவ்வாய் கிழமையினுடைய விடியலில் உன்னை தேடி வந்து இன்னும் சற்று நேரத்தில் உன் சந்தோஷத்தை உன் கைகளில் ஒப்படைப்பேன் என்று சொல்கிறேனானால், என் குழந்தையே, சரியானதொரு வாழ்க்கையை நோக்கிய உன்னுடைய பயணம் தொடங்கிவிட்டது என்று அர்த்தம். என் குழந்தையே, செயல்களால் ஒருவரை கொன்றுவிட்டு அதன் பிறகு எக்காரணத்தை கொண்டும் அவர்களிடத்தில் மன்னிப்பு கேட்கக்கூடாது. நாம் செய்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் அவர்களை காயப்படுத்தும் என்று தெரிந்துவிட்ட பிறகுதானே அதை செய்திருக்கிறோம். அப்படியானால் மீண்டும் அவர்களிடத்தில் அந்த காயத்திற்கு மன்னிப்பு கேட்பதில் என்ன பலன் இருக்கிறது? எல்லாமுமாக இந்த வாழ்க்கை உனக்கு மாறும் பொழுது இது போன்ற வேதனைகள் ஒருவரிடத்திலிருந்து கிடைக்கிறது என்றால் நிச்சயமாக இந்த வழிகள் ஒருபோதும் உன் மனதை விட்டு அழியப் போவது கிடையாது. இந்த வேதனைகள் உன்னை விட்டு தீரப்போவதும் கிடையாது. மன்னிப்பு கேட்பவர்களுக்கு மன்னிப்பையும் கொடுக்காதே. நீ ஒருவேளை இந்த தவறை செய்து இன்னொருவர் மனதை காயப்படுத்தி இருந்தால் நிச்சயமாக மன்னிப்பை நீ கேட்கவும் செய்யாதே. அதனால் எந்த பலனும் கிடையாது. இன்று உன்னை தூக்கி வைத்திருப்பவர் ஒரு நாள் உன்னை இறக்கியும் விடலாம், எரிந்தும் விடலாம். இந்த இரண்டிற்கும் நீ தயாராக இருக்க வேண்டும். இந்த இரண்டு விஷயங்களுக்கும் எப்பொழுதும் உன் மனதை நீ தயாராக வைத்திருக்க வேண்டும். தொலைவாக இருக்கக்கூடிய தேடல்கள் எல்லாமுமே அருகில் இருக்கும் பொழுது தொலைக்கப்பட்ட விஷயங்கள் தானே. என் குழந்தையே, யாரும் நமக்கு அருகில் இருந்தால் அவர்களினுடைய அருமை என்னவென்று நமக்கு புரிந்து விடுவதில்லை.
நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எல்லா விஷயங்களையும் நீ சரியாக என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. தினமும் ஒவ்வொரு நாளும் உன் வாழ்க்கை சில எதிர்பார்ப்புகளோடு தான் தொடங்குகிறது. ஆனால் ஒவ்வொரு நாளும் நிறைய அனுபவங்களோடு முடிகிறது. அதனால் கிடைக்கின்ற அனுபவங்களை எல்லாம் நீ சரியாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. இந்த வாழ்க்கை கொடுக்கின்ற அத்தனை அனுபவங்களும் நமக்கு ஏதாவது ஒரு நல்ல விஷயத்தையும் சொல்லிக் கொடுக்கும், ஏதாவது ஒரு கெட்ட விஷயத்தையும் அடையாளம் காண்பித்து கொடுக்கும். என்ன நடந்தாலும் அதிலிருந்து நீ உனக்கான தேவைகளை பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் மறந்து விடாதே. இந்த மனிதர்களை நம்பி ஏமாந்து போவதை விட உன்னுடைய மனசாட்சியை நம்பி ஒவ்வொரு வெற்றியையும் நீ நிச்சயமாக பெற வேண்டும் என்பதனை நீ மறக்கக்கூடாது. என் குழந்தையே, எப்பொழுதும் நமக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் என்று சொல்லி நாம் கலங்குவதையெல்லாம் நிறுத்திவிட்டு இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களுக்கு உன்னை நீ தயார்படுத்திக்கொள். உன்னை தேடி வருகின்ற சந்தோஷமான விஷயங்களுக்கு உன்னுடைய மனதை தயாராக வைத்திரு. என் குழந்தையே, எந்த நிலையிலும் நாம் நமக்கு கிடைத்திட்ட விஷயங்களை எல்லாம் சரியாக ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் உன்னுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கிடைக்காத இடத்தில் நீ எந்த ஒரு உரிமைக்கு மட்டும் இடம் கொடுத்து விடாதே. உன்னை புரிந்து கொள்ளாத இவர்கள் நீ கண்ணீர் வடிப்பாய் கலங்குவாய் என்று தெரிந்த பிறகும் கூட உனக்கு துன்பங்களை கொடுக்கின்ற மனிதர்கள் என்று இவர்கள் எல்லாம் உன்னை சுற்றி இருக்கும் பொழுது சற்று கவனம் வேண்டும். எப்படிப்பட்டவர்களோடு நாம் பழகுகிறோம் என்பதில் என் குழந்தைக்கு எப்பொழுதுமே கவனம் இருக்க வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் குழந்தையே, ஆறு முகம் அருளிடும் அனுதினமும் ஏறு முகம் என்று சொல்கின்ற என் குழந்தை, இந்த கந்தனின் அருளால் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றத்தை காணத்தான் போகின்றாய். எதையுமே தொலைத்து விட்டோம் என்று எண்ணி கலங்குவதை விட நாம் வாழ்க்கையில் எப்பொழுதும் எதிர்பார்ப்புகள் இல்லாமல் வாழ வேண்டும் என்பதனை நீ கற்றுக்கொள். யாரிடமும் ஏமாறக்கூடாது, யாரிடமும் எதையும் இழந்துவிடக்கூடாது என்று நீ நினைப்பாயானால் அதற்கு முதலில் என் குழந்தை நீ எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்க கூடாது. எதிர்பார்ப்புகள் அதிகமாகும் பொழுது வாழ்க்கையில் ஏமாற்றம் இல்லாமல் போய்விடுமா என்ன? எதை எதிர்பார்க்கிறோமோ அந்த இடத்தில் உனக்கு அவமானங்கள் வராமல் போகாது. எந்த நிலையிலும் இந்த வாழ்க்கை உனக்கு துன்பங்களை கொடுக்கும் பொழுது நீ மனமுடைந்து விடாமல் சரியானபடி இருந்து விட்டாயானால் அது உனக்கு சந்தோஷமாகவும் மாறிவிட வாய்ப்புகள் உண்டு.
காயப்படாமல் இருக்க வேண்டும் என்றால் அதிகப்படியான உண்மையாக நடந்து கொள்ளாதே. நேரத்திற்கு தகுந்தாற் போல, சந்தர்ப்பங்களுக்கு தகுந்தாற் போல என் பிள்ளை சூழ்நிலைக்கு ஏற்க உன்னை நீயும் மாற்றிக்கொள்ள துணிவோடு இருக்க வேண்டும். இந்த இடத்தில் நம்மை ஏமாற்றுகிறார்கள் என்று தெரிந்துவிட்ட பிறகு கூட நாம் இவர்களுக்கு நல்லவர்களாக இருக்க வேண்டும் என்ற கட்டாயம் ஒரு பொழுதும் இல்லை என்பதனை புரிந்து கொள். மற்றவர்களிடம் அடி வாங்காமல் இருக்க வேண்டும் என்றால் தேவையில்லாத வார்த்தைகளை அதிகம் பேசாமல் இருக்க வேண்டும். நிம்மதியாக இருக்க வேண்டும் என்றால் இருப்பதை வைத்து வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். நிச்சயமாக வழிகள் இல்லாமல் இந்த வாழ்க்கையை வாழ வேண்டும் என்றால் 100க்கு 100% யாரையும் நம்பக்கூடாது. இதை மட்டும் நீ செய்து உன் வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு சில விஷயங்களை நிச்சயமாக நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. உன்னை தேடி வருகின்ற இந்த விஷயங்கள் எல்லாமும் இனி எப்பொழுதும் உனக்கு நம்பிக்கையையும் நன்மைகளையும் கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய விஷயமாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் உன்னோடு பயணிக்கின்ற இந்த வேளைகளில் நான் இருந்து உன்னை வழிநடத்த எப்பொழுதும் தயாராக இருப்பேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் அது போதும். புரிந்து கொள்ளாத சில உறவுகள் உன்னோடு இருந்தும் எந்த பலனும் இல்லை. என் குழந்தையே, அடுத்தவர்களின் எண்ணங்களுக்கும் உணர்வுகளுக்கும் மதிப்பு கொடுக்காமல் இந்த வாழ்க்கை ஒருவருக்கு தருகின்ற விஷயங்களை எல்லாம் என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் நாம் தவித்து நிற்கும் பொழுது இதையெல்லாம் நாம் நிச்சயமாக இவர்களிடத்திலிருந்து என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் என்னவாக இருக்கிறோம் இவர்களுக்கு மத்தியில் என்பதனை புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எல்லையற்ற மகிழ்ச்சியும் எல்லையற்ற சந்தோஷமும் ஒருவருக்கு நிச்சயமாக நிலையாக கிடைக்க வேண்டும் என்பது விதியானால் அதை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது. கந்தன் இருக்கும் பொழுது என் பிள்ளை இன்னும் சற்று நேரத்தில் இந்த வாழ்க்கையின் மிகப்பெரிய சந்தோஷத்தை நீ மீட்டெடுத்து விடுவாய். உனக்கு வேண்டும் என்று நீ வேண்டி நிற்கின்ற பல விஷயங்கள் உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையை நிச்சயமாக கொடுத்துவிடும் என்பதனை நீ மறந்து விடாதே. உன்னோடு நான் இருக்கும் பொழுது என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையை பற்றிய எந்த கவலைகளும் தேவையில்லை. உன்னோடு நான் பயணிக்கும் பொழுது என்ன நடந்தாலும் அதிலிருந்து உன் வெற்றியை நீ பெறுவதில் தயங்காமல் முன்னேறிக் கொண்டே இருக்க வேண்டும். நிச்சயமாக என் பிள்ளைக்கு நல்லது நடக்கும். அப்பன் என்னுடைய அருளால் உன் வாழ்க்கையில் ஒரு பேரதிசயம் நடந்தே தீரும் என்பதனை நீ மறந்து விடாதே.
கண்ணீர் துளிகளுக்கு உன் வாழ்க்கையில் இனி இடம் கொடுக்காதே. கவலை என்று சொல்லி புலம்பாதே. தெய்வம் இருப்பதை மட்டும் உணர்ந்து விட்டால் ஆச்சரியங்களும் அதிசயங்களும் உன்னை தேடி வருவதை நீ சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. சரியான தருணத்தில் உன் வெற்றியை நான் உனக்கு உறுதி செய்ய வந்திருக்கின்றேன். சரியான மாற்றங்களை எப்பொழுதும் உனக்கு நான் கொடுக்க ஓடோடி வந்திருக்கின்றேன். எல்லையற்ற மகிழ்ச்சி, எல்லையற்ற பேரானந்தம் உனக்கு உறுதியாக கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. நீ இழந்ததை எல்லாம் மீட்டெடுப்பதோடு மட்டுமல்லாமல் நீ எதிர்பார்த்த அத்தனை விஷயங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ சரியாக பெற்றுக்கொள்வாய் என்பதனை மறந்து விடாதே. கந்தன் சொன்ன சொல்படி உன் வாழ்க்கையில் எல்லாமுமாக இந்த வாழ்க்கை முழுமையாக மாறுவதை நீ நிறைவாக உணர்ந்து கொள்ள முடியும் என்பதனை நம்பு. அத்தனைக்கும் சேர்த்து வைத்த வெற்றிக்கு என்னாலும் இந்த கந்தன் உனக்கு உறுதுணையாக இருப்பான் என்பது உன் நினைவில் இருக்கட்டும். என்றும் என்றென்றும் என் குழந்தைக்கு நல்லதே நடக்கட்டும். வேல் வேல் முருகா, வெற்றி வேல் முருகா.